ஜூன் 21, நாளைக்கு ஜூன் 21. ஜூன் 21 என்ன தினம் என்று தெரியுமா? ஜூன் 21 என்பது சர்வதேச யோகா தினம். நாளைக்கு ஜூன் 21 சர்வதேச யோகா தினம். இது 11வது யோகா தினம். அப்போ உலகம் முழுவதும் யோகா செய்யுங்க, யோகா செய்யுங்க. யோகாவிற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இருக்கா? கிடையவே கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, யோகாவிற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன் சம்பந்தம் கிடையாது அப்படின்னா, யோகாவை பத்தி சொல்லுகின்ற பொழுது யோகா என்பது சிவபெருமானினுடைய இருப்பு. அப்ப யோகாவின் கடவுள் சிவபெருமான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அதற்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. யோகாவின் தலைவர் பதஞ்சலி என்று சொல்லப்படுகிறது. யோகாவின் கடவுள் சிவபெருமான் என்று சொன்னால் யோகாவின் தந்தை யார் என்று பார்க்கின்ற பொழுது பதஞ்சலி. அப்ப பதஞ்சலிக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இருக்குதா? அப்ப சிவனுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இருக்குதா? கிடையவே கிடையாது. அப்ப இந்த அமைப்பில் வரக்கூடிய இந்த யோகாவிற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையவே கிடையாது. இன்னொன்னு, யோகாவினுடைய டைம் தெரியுமா? யோகாவினுடைய அந்த டைம் காலையிலும் மாலையிலும் செய்யப்படுகிறது. காலையில எப்ப செய்யப்படுகிறது என்று சொன்னால் சூரியன் உதயமாகின்ற நேரத்தில் செய்யப்படுகிறது. மாலையில் சூரியன் மறைகின்ற நேரத்தில் செய்யப்படுகிறது. இந்த சூரியன் உதயமாகின்ற நேரத்தில் செய்யக்கூடிய அதற்கு பெயரு சூரிய நமஸ்காரம் என்று பொருள். யோகாவில் சூரிய நமஸ்காரம் இருக்கிறது. அப்ப சூரியனை வணங்கலாமா இஸ்லாத்துல? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கடல்கள், மலைகள் எல்லாமே இறைவனை வணங்குகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமின் ஆயாத்திஹில் லைலு வன்னஹாரு வஷம்சு வல் கமரு அப்படின்னு அல்லாஹ் அடிக்கட்டே சொல்றான். அப்ப இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், நட்சத்திரங்களாக இருக்கட்டும், கிரகங்களாக இருக்கட்டும், கடல்களாக இருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும், எல்லாமே யாரை வணங்குகிறது? பறவைகளாக இருக்கட்டும், எல்லாமே இறைவனை வணங்குகிறது. அப்ப இறைவனைத்தான் வணங்க வேண்டுமே தவிர இறைவனால் படைக்கப்பட்ட சூரியனை இஸ்லாமியன் வணங்க முடியுமா? வணங்கினா யாரு? அவனுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது.
அப்ப சூரிய நமஸ்காரம் என்பது இஸ்லாத்தில் கூடாது, இணை வைப்பு. அப்ப அந்த சூரிய நமஸ்காரம், அப்ப இதனுடைய டைம் என்பது எப்போ? சூரியன் உதயமாகின்ற பொழுது, சூரியன் மறைகின்ற பொழுது. அப்ப சூரிய நமஸ்காரத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இருக்கா? கிடையாது. அப்ப என்ன தெரியுது? யோகாவிற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று நிரூபணமாகிறது. மூன்றாவது விஷயம் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், யோகாவின் மூலமாக உடல் வளைகிறது, உடலுக்கு எக்ஸசைஸ். யோகாவின் மூலமாக அப்போ உடற்பயிற்சி, அப்போ உடலுக்கு புத்துணர்ச்சி, அப்போ உடல் பகுதிகள் அப்படியே வளைக்கப்படுகிறது. தொழுகையில் இருக்குது. தொழுகையில நின்ற நிலை, வளைந்த நிலை, எழுந்த நிலை, படுத்த நிலை. அப்ப யோகாவை விட அதிகமாக தொழுகையில் இருக்கிறது உடற்பயிற்சி. அப்ப யோகாவிற்கு சொல்லக்கூடிய காரணம் அது உடலுக்கு வலு சேர்க்கிறது. அதை விட தொழுகை பெரிய யோகா. தொழுகை என்பது அதை விட சிறந்த ஒரு யோகா, அதைத்தான் செய்ய வேண்டும். இரண்டாவது, யோகாவின் மூலமாக என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால், அப்ப மனசு ஒருநிலைப்படுகிறது. அப்ப மனசு ஒருநிலைப்படுகிறது. தொழுகையில் அப்படித்தான். தொழுகையில தக்பீர் கட்டி நாம என்ன நினைக்கிறோம்? தொழுகையில அல்லாஹ்வை நினைக்கிறோம். எங்கே பார்க்கிறோம்? தொழுகையில மேல பார்க்க கூடாது, கீழே எந்த இடத்தில் அல்லாஹுவை சஜிதா செய்கிறோமோ அந்த இடத்தை நாம் முகத்தினுடைய பார்வையை நோக்குகிறோம். ஒருமுக பார்வை, ஒருமுக நிலை. அப்ப மனசை ஒருமுகப்படுத்துவது எதில் இருக்குது? தொழுகையில இருக்கிறது. அதான் சொன்னேன், தொழுகையில 17 நிலைகள் இருக்கிறது. அந்த 17 நிலைகளிலும் நாம் எங்கே பார்க்க வேண்டும்? சஜிதா செய்யக்கூடிய அந்த இடத்தை பார்க்க வேண்டும். அப்ப மனசை ஒருமுகப்படுத்துறது. அப்ப ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் எதில் இருக்கிறது? தொழுகையில இருக்கிறது. அப்ப யோகாவை விட நமது மனசை கட்டுப்படுத்துவது, ஒருமுகப்படுத்துவது எதிலே அதிகமாக இருக்கிறது? தொழுகையில் இருக்கிறது. மூன்றாவது என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், யோகாவின் மூலமாக அப்போ அந்த மனசு, அப்போ அந்த உடலு மனசு, மூன்றாவது அறிவுக்கு புத்துணர்ச்சி தருகிறது, ஆன்மாவுக்கு புத்துணர்ச்சி தருகிறது. அப்ப தொழுகையில நமது ஆன்மா என்பது எதை தேடுகிறது? இறைவனை தேடுகிறது. தொழுகையில ஏதாவது சிந்திக்கலாமா? கடை அடைச்சிட்டு வந்துட்டேன், அப்ப வீட்டில் சமையல் கட்டில் சாப்பாடை வச்சுட்டு வந்துட்டேன், பையன் அங்க போனா அப்போ தொழுகையில நமது ஆன்மா இந்த உலகத்தை நோக்கி இருக்காது. தொழுகையில நமது ஆன்மா, நமது எண்ணம் யாரை நோக்கி இருக்கிறது? இறைவனை நோக்கி இருக்கிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, யோகாவின் மூலமாக இந்த மூன்று பயன்கள் சொல்லப்படுகிறது. இந்த மூன்று பயன்களும் யோகாவை விட தொழுகையில் அதிகமாக இருக்கிறது. எதில் இருக்குது? தொழுகையில் அதிகமாக இருக்கிறது. அப்ப அந்த தொழுகையை நாம் எப்படி தொழ வேண்டும்? இறைவனுக்காக வேண்டி நாம் தொழ வேண்டும். ஒரு விஷயத்தை